ஆடிப்பூரத்தன்று குழந்தை பேருக்காக விரதம் இருந்து வளையல் வாங்கின பெண்கள் இந்த பதிவை தவற விடாதீங்க. மற்றும் இந்த பதிவில் குறிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், வளையல் வாங்கின கையோடு என்னென்ன விஷயங்கள் செய்தால் உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும்ன்றதை இந்த ஒரு பதிவின் மூலியமாக நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். ஆடிப்பூரம் இப்போ ரீசண்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா சென்றது. அன்றைய ஒரு நாளில் குறிப்பாக குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய பெண்கள் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரமாக வந்து பார்த்திங்கன்னா வளையல்கள்லாம் வாங்கி காணிக்கையாக செலுத்தி மற்றும் வளையலாலேயே வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு அலங்காரம்லாம் செஞ்சு மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வளையலையே வந்து எந்த யார் யாரெல்லாம் குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய தம்பதியர்கள் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வளையலை காணிக்கையாக வந்து வாங்கிட்டு போகிறாங்களோ அவர்களுக்கு கட்டாயமாக அந்த வருடத்திற்குள் குழந்தை பேரானது கிடைக்கும்ன்றது தான் ஐதீகம். ஸோ உங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்தில் கண்டிப்பாக இந்த ஒரு பூஜையானது கண்டிப்பாக வந்து நடைபெற்றிருக்கும். அப்படி குழந்தை பேருக்காக விரதம் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் இப்போ ரீசன்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போன ஆடிப்புறத்தன்று நீங்கள் விரதம் இருந்து வளையல் வாங்கியிருந்தீங்கன்னா கையோடு இந்த விஷயத்தையும் வந்து உடனே வந்து செஞ்சுருங்க. என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டின் அருகில் எந்த கோவிலேருந்து நீங்கள் வளையல் வாங்கிட்டு வந்திருந்தீங்களோ அந்த அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வளைகாப்பு நிகழ்வானது வந்து செஞ்சுருங்க. எதற்காக பர்டிகுலராக அந்த ஒரு ஆலயத்திலேருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்த ஆலயத்திற்கு குறிப்பாக நீங்கள் வளைகாப்பு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இப்போது விரதம் இருந்து வாங்கிட்டு வந்த வளையலை வந்து உங்களோட கையில் நீங்கள் வந்து போட்டிருப்பீங்க. ஸோ இதற்கும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளைகாப்பு செய்யறதுக்கும் ஒரு முக்கியமான விஷயம் வந்து இருந்துகிட்ருக்கு. நம்ம வந்து குழந்தை பேருக்காக தான் வந்து விரதம் இருந்து poojai செஞ்சு வளையல் வாங்கி கொடுத்து திரும்பவும் வந்து வளையலை வந்து காணிக்கையாக பெற்றிருப்போம். எங்களுக்கும் சீக்கிரமாக வந்து இந்த வளையல், அதாவது குழந்தை பேர் நிகழ்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஒவ்வொரு பெண்ணுக்குமே வந்து வளைகாப்பு நிகழ்வானது நடத்துவாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா எல்லா பெண்களுக்கும் கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. அப்படி ஒரு நிகழ்வானது எனக்கு வந்து சீக்கிரத்தில் நான் வந்து கருத்தரித்து எனக்கு வந்து வளைகாப்பு நிகழ்வு நடக்கணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து விரதமே இருந்திருப்பீங்க. அம்மனுக்கு அம்மன்கிட்ட வந்து விரதம் இருந்து poojai செஞ்சு அதுக்கப்புறம் வளையல் வாங்கியிருப்பீங்க. அப்படிப்பட்ட குழந்தை பேருன்ற வரத்தை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வளைகாப்பை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக நடத்தி தரணும், எனக்கான குழந்தை வரத்தை சீக்கிரமாக தரணும் தாயே அப்படின்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் நினச்சிக்கிட்டும் வேண்டிக்கிட்டே நீங்கள் வந்து உடனே இந்த வளையல் வாங்கின சில நாட்கள்லேயோ இல்லை அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை நாட்கள்லேயோ நீங்கள் அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த அதாவது எல்லா ஊர்லேயும் திருவிழா வந்து நட நடக்கும். ஸோ இந்த திருவிழாலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வளையல் வாங்கி கொடுத்து அது வந்து சின்னதாக ரொம்ப பெருசாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வளைகாப்பு நிகழ்வு வந்து அதிகமாக நீங்கள் வந்து அந்த ஏழு வரிசை தட்டு அந்த மாதிரிலாம் வச்சு செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு தாம்பூல தட்டில் என்ன பண்ணுங்கள், ஒன்பது ஜோடி வளையல், அதாவது ஒன்பது டசன் வளையலை நீங்கள் வந்து வாங்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வெற்றிலை பாக்கு அர்ச்சனை செய்யறதுக்கான அந்த அது அந்த பொருட்கள் எல்லாமே வந்து வச்சுக்கோங்க. தேங்காய், பழம் அதெல்லாம் வச்சுக்கோங்க. பூக்கள் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அம்மனுக்கு சாத்துறதுக்கு நீங்கள் வந்து புடவை ஏதாச்சும் நீங்கள் எடுக்கிறதா இருந்தீங்கன்னா தாராளமாக வந்து புடவையும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை மட்டுமே ஒரு சின்ன தாம்பூலத்தட்டில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கின தாம்பூலத்தட்டுலையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உங்களோட வீட்டில் இருந்ததுன்னா அந்த தட்டில் நீங்கள் வந்து வச்சு நீங்கள் அம்மனுக்கு கோவிலுக்கு சென்று நீங்கள் அந்த வளைகாப்பு நிகழ்வு இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி வந்து அம்மனுக்கு வந்து நான் வளைகாப்பு செய்கிறதுக்காக எளிய முறையில் செய்கிறதுக்காக இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அம்மனோட மடியில் அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வளையலை சாத்தி இந்த புடவையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சாத்தி நீங்கள் poojai செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு வளைகாப்பு நிகழ்வு எளிமையான முறையில் வந்து நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கே சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அங்கே கோவிலில் இருக்கக்கூடிய ஐயர் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. எல்லா அம்மன் கோவிலில் தாராளமாக நீங்கள் வந்து செய்யலாம். குறிப்பாக நீங்கள் எந்த கோவிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்களோ, வளையல் வாங்கிட்டு வந்தீங்களோ அந்த கோவிலே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறதுன்றது இன்னும் சிறப்பு. அது என்ன ஒன்பது டசன் வளையல்ன்றது நிறைய பேருக்கு வந்து யோசனையாக இருக்கலாம். ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது மாதத்தில் தான் வந்து சீமந்த நிகழ்வானது நடக்கும். ஸோ அந்த ஒன்பது மாதத்தை கண கணக்கில் கொண்டு தான் வந்து ஒன்பது டசன் வளையல்ன்றது வாங்கி வைக்க சொல்கிறது. ஸோ அந்த ஒன்பது டசன் வளையலை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அம்மனுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து வளைகாப்பு நிகழ்வை வந்து நடத்திட்டு வாங்க. இதற்கு மேற்பட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு உணவு வகையை நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அந்த வளைகாப்பு நிகழ்வு நடத்துதோ அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு தானமாக நீங்கள் வழங்கிட்டு அந்த உணவை வந்து தானமாக வழங்கலாம். எப்படி சீமந்த சாப்பாடுன்னு ஒரு விஷயம் இருக்குது, அதையே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செய்யலாம். இதில் வந்து சர்க்கரை பொங்கல் இல்லை புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் ஏதாச்சும் ஒரு உணவு வந்து நீங்கள் வந்து தயாரிக்கலாம். ஸோ ஒன்றுக்கும் மேற்பட்டது செய்யறதுன்றது அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஒரு உணவாச்சும் நீங்கள் வந்து இந்த நிகழ்வு இந்த பூஜையை நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் அம்மனுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் வந்து தானம் பண்ணுங்கள். மற்றும் அந்த ஒன்பது டசன் வளையல் poojai பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த ஒன்பது டசன் வளையலையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அம்மனுக்கு poojai செய்த பிறகு மறுபடியும் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்துடுங்க. poojai செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். அம்மனுக்கு வந்து சில கோவிலில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த ஒன்பது டசன் வளையலுமே இல்லை வளையல் நம்ம பொதுவாக காணிக்கை வச்சோன்னா அது அம்மனோட கைகளில் இருக்கக்கூடிய சூலாயுதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வளையலை வந்து மாட்டி வச்சுருவாங்க. நம்ம திரும்பி நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதாவது கோவிலெலாம் சுற்றிட்டு வரும்பொழுது அந்த வளையலையும் எடுத்து கொடுக்க சொல்லுங்கள். அது மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஒன்பது டசன் வளையலையும் நீங்கள் poojai செஞ்சு அதை வந்து வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து உங்களோட வீட்டில் வந்து poojai அறையில் பத்திரமான ஒரு இடத்துல வைங்க. எதற்காக இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆடி பூரத்தில் விரதம் இருந்து நீங்கள் வளையல் வாங்கிட்டதுக்கு அப்புறம் வரக்கூடிய நாட்களில் இதை செஞ்சுட்டு பத்திரப்படுத்தி வைக்கணுன்னா இது எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்கள் சீக்கிரமாக செஞ்சு வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட வீட்டில் சீக்கிரமாக குழந்தை சத்தம் மழலை சத்தமானது அந்த அம்மனே உங்களுக்கு வந்து குழந்தையாக வந்து கண்டிப்பாக வந்து பிறப்பாங்க, கருவாக வந்து உருவாகுவாங்க. ரொம்ப ரொம்ப நம்பிக்கையானது, ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்த விஷயமும் கூட. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை நம்பிக்கையோடு செஞ்சு சீக்கிரமாக நீங்கள் இந்த விஷயத்தை வாங்கிட்டு வந்து வைங்க.
இந்த வளையலை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பத்திரப்படுத்தி வைக்க சொன்னீங்களேக்கா, என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த நீங்கள் உங்களுடைய குழந்தை கரு உண்டானதும், நீங்கள் கன்சீவ் ஆனதும் ஐந்தாம் மாதம் சீமந்தம் பண்ணும்போதோ இல்லை ஏழாவது பண்ணும்போதோ இல்லை ஒன்பதாவது பண்ணும்போதோ அந்த வளையலை முதல் அம்மனுக்கு ப வச்சுருக்கீங்களா, வாங்கிட்டு வந்து வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த வளையலை முதல் வளையலாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து உங்களோட வீட்டில் ஃபஸ்ட்டு உங்களுக்காக போடக்கூடிய வளையலை அந்த வளையலை வந்து பயன்படுத்திக்கிங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். ஸோ இது ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடி போகிறதன்று வளையல் வாங்கின பெண்கள் இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக செய்ய கையோடு இந்த வளையல் வாங்கின கையோடவே நீங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இதை செஞ்சுருங்க. உங்களுடைய குழந்தை வரம் கண்டிப்பாக இந்த வருடம் தவறவே தவறாது. அம்மன் அருளால் கண்டிப்பாக வந்து அம்மனே குழந்தையாக வந்து உங்களுக்கு வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்பை தவற விடாதீங்க. ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலாக இருந்து நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். இந்த வீடியோ சம்மந்தமாக என்ன டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். மற்றும் உங்களை சார்ந்த நபர்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படுச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. நன்றி.